நம்ம அபிகிட்ட இப்போது எல்லா உண்மையுமே சத்யா சொல்லிட்டாங்க. உண்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா செல்வநாயக்கு மட்டும் இந்த ஒரு விஷயம், அதாவது சத்யா வந்து பார்த்தீங்கன்னா பணக்கார வீட்டு நலன் சாரோட பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக ருத்ர தாண்டம் ஆடிடுவாங்க. அது தெரியறதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு எல்லாத்தையுமே ஒரு வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்ற மாதிரி நினச்சி இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அபிக்கு இந்த விஷயம் தெரிய வரும்போது, அதாவது இவ்வளோ நாளாக என்ன நினச்சாங்க, நம்ம இவங்க வந்து பார்த்தீங்கன்னா தேவி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு தான் இவ்வளோ நாள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மன வருத்தத்தில் இருந்தாங்க. ஆனால் இப்போ தேவி உயிரோடு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சால் இப்போவே நான் பார்த்தாகணும் அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணுவாங்க. உடனடியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு தேவியை பார்க்கறதுக்காக தன்னோட வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போது தேவியை பார்த்ததுக்கப்புறமா நம்ம அபிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே மனசு சந்தோஷமாயிடுது. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேவி அபியை பார்த்ததும் தேவிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையும் ஓடுறதில்ல காலும் ஓடுறதில்ல, அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா திகச்சு போய் நின்றுட்டு இருக்காங்க. அடுத்ததான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா இருந்துட்டு தேவியையும் அதே மாதிரி நம்ம அபி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று சேர்த்து வைக்க போகிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.